வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கொடூர சட்டம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ண போகிறாங்க. பிஜேபி இதை வந்து பண்ணலைன்னா தான் நமக்கு ஆச்சரியம். தொடர்ந்து அடிபட்டு கூட பிஜேபி திருந்தலை. சிறுபான்மை மக்கள் மேலே என்ன வன்மம், அதுவும் இஸ்லாமியர்கள் மேலே என்ன வன்மம்னு தெரியல. இன்னைக்கு வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வராரு கிரிராஜ் கிஷோர். இதில் உள்ள அம்சங்கள் பார்த்தா முஸ்லீம்களுக்கு தப்பு தான், ஏன்னா எல்லா எதிர்கட்சியும் எதுக்குது. வக்பு வாரிய சட்டம் என்ன சொல்லுதுங்கும் போது இவங்கெல்லாம் உண்மையிலே ஜனநாயகம் பேசுறதுக்கும் நீதி நேர்மைக்கும் தகுதியானவர்களான்னு என்ன தோணுது. சும்மா இஸ்லாமியர்கள் பொண்ணுங்க பர்தா போடக்கூடாதுன்னு அதில் கை வச்சு படிக்கிற பொண்ணுங்களை கெடுத்து விட்டாரு. அடுத்து இப்போ இந்த விஷயம் என்ன விஷயம்? வக்பு வாரிய சொத்துக்களில் மற்ற மதத்தினரும் உள்ளே போவாங்களாம். வக்பு வாரியம் அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள் வந்து தானமாக கொடுத்த நிறையா நிலத்தை இஸ்லாமியர்களே, ஏன்னா அவங்க ஒரு வக்பு வாரியம்னு ஒன்று வச்சு அதுக்கான ஒரு குழு அமைச்சு 1950ல் இதை வந்து செயல்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் 1958ல் எல்லா மாநிலங்கள்லேயும் வக்பு வாரியம்னு ஒன்று உருவாச்சு. திமுக அதிமுக எல்லாம் இருக்கும்போது வக்பு வாரியம் இருக்கும். வக்பு வாரியத்தில் இஸ்லாமியர்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களால் கொடுக்கப்பட்ட இடத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு. ஏன்னா அந்த மதரசாவுக்கு செலவு பண்ணுவாங்க, அப்புறம் அங்கே பள்ளிவாசலுக்கு செலவு பண்ணுவாங்க, நிறைய விஷயம் அவங்க மதத்துக்குள்ளே அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி அமைதியாக போயிட்டு இருக்கும்போது பிஜேபி திடீர்னு உள்ளே வந்து இல்லை இல்லை வக்பு வாரியம் அப்படிங்கிறதுல வந்து நிறைய முறைகேடு நடக்குது, அதனால் இந்துக்களும் உள்ளே வரணும் அப்படிங்கிறாங்க. எப்படி எப்படி? அப்போ நம்ம கபாலீஸ்வரர் கோயிலேருந்து எல்லா கோயில்லையும் அறங்காவலர்களாக இருக்காங்கல்ல, அங்கே இஸ்லாமியர் ஒருத்தரை போட்டால் ஒத்துக்குவாங்களா? இதுக்கு சட்டம் போட முடியுமா? வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பிம்பாங்க. எதுக்கு இந்த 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 முட்டா நம்ம நம்ம ரொம்ப நல்லா வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசணுன்ட்டு இருக்குது. இப்பெல்லாம் என்னங்க இதெல்லாம் தப்பு, இது ரொம்ப தப்பான விஷயம் இல்லை. பக்கத்தில் இருக்க வங்கதேசத்தை பார்த்து அறிவு வேணாம் உங்களுக்கு? இப்படியா பேசுறது, இப்படியா பண்ணுறது நீங்கள்? இது என்ன சட்டம் அது? நாட்டில் மக்கள் உங்களுக்கு எதுக்குங்க ஓட்டுக்கு போட்டு தேர்ந்தெடுத்தோம்? எல்லாரும் தானே சேர்ந்து தேர்ந்தெடுத்தோம். அப்போ பாயெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடல, ஏன் இந்துக்களே உங்களுக்கு நிறையா ஓட்டே போடலையே, அதனால தானே மைனாரிட்டி ஆகிட்டீங்க. இப்படி இருந்தும் புத்தி வரலன்னு நம்ம என்ன பேசுறது? இவங்களை மொத்தமாக நோட்டாக்கு கீழே போகிறதுக்கான வேலைலாம் இது. வக்பு வாரியம்ங்கிறது இஸ்லாமியர்கள் கொடுத்த இடம், அவங்க நிர்வகிச்சுட்டு போகிறாங்க. அவங்க ஏதாவது பிரச்சனைன்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா? இல்லை இஸ்லாமிய பெண்கள் யாராவது வந்து ஐயோ எங்களுக்கு வந்து பர்தா போடுறது பிரச்சனைன்னு சொல்கிறாங்களா? நாங்கள் தலாக் பிரச்சனை சொல்கிறாங்களா? நீங்கள் எதுக்குங்க உள்ளே போகிறீங்க? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அறங்காவலர் குழுவில் வந்து இந்துக்கள் அல்லாதோர் இருக்காங்கன்னு ஐயா எச்ராஜா தானே மிகப்பெரிய புச்சாலி சொல்கிறாரு. அறநிலையத்துறையை வந்து எங்ககிட்ட கொடுங்கன்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காருல்ல. எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துடணும், கவர்மெண்ட் கொடுத்து கவர்மெண்ட்டே நடத்தி கொள்ளடிப்பீங்க, அப்படி தானே விஷயம் நடக்குது. அதாவது அரசாங்கத்திற்கு இருக்க அறநிலையத்துறையை இவங்ககிட்ட கொடுக்கணுமா? நம்ம என்ன கேட்குறோம்? இன்னைக்கு வக்பு வாரியத்தில் இன்னைக்கு அதாவது பள்ளிவாசலுக்குள்ளே பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு இஸ்லாமியர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வக்பு வாரியத்தில் பெண்களும் பிரதிநிதித்துவம் பெறணும். ஏங்க அவங்க ஆணுக்கு பெண் சமாளம் அவங்க பார்த்துக்கிறாங்க, நீங்கள் ஏன் சார் போகிறீங்க? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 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 ஜமீன்தார் வந்து இந்து ஜமீன்தார், அவர் ஒரு கோயிலுக்கு ஒரு இடத்த எழுதி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அதில் கோயில் கட்டாமல் இல்லை இல்லை அதில் வந்து இஸ்லாமியர்களுக்கு பள்ளிவாசலும் கட்டணும்னு அவங்க சொன்னால் ஒத்துக்குவீங்களா?
இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது இந்துக்களுடைய நிறையா இடத்த இஸ்லாமியர்கள் அபகரிச்சுட்டு அது வந்து வக்பு வாரிய சொத்தாயிடுச்சுங்கிறாருங்க. அதாவது கொஞ்சமாவது காமன் சென்ஸோட பேசுகிறாங்களா நமக்கு தெரியல. எப்படிங்க அபகரிக்க முடியும்? முதல்ல இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்லாம் யார்? அவங்க என்ன அரேபியாவிலேருந்து ஓடி வந்துட்டாங்களா? இங்கே இருக்கக்கூடியவங்க தான் கன்வெர்ட் ஆயிடுறாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய அடக்குமுறைக்காக நீங்கள் தலித் மக்களை வெறுத்தீங்க, அவங்கள ரொம்ப ஒரு மாதிரி பண்ணீங்க, அதனால தான் கிறிஸ்துவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் ஆனாங்க. அப்படி நீங்கள்லாம் தப்பு பண்ணிட்டு இது வந்து இது கிறிஸ்டின் மிஷினரிலாம் வந்து நாடே கெட்டு போச்சு. ஐயா சொன்னார்ல அண்ணாமலை, கிறிஸ்டின் மிஷினரியில் காசு கொடுத்து ஒருத்தர் கேஸ் போட்டாங்களாம் பட்டாசு வெடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக. தீபாவளி பட்டாசு வெடிக்கக்கூடாது, புகை மாசு ஏற்படுதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதுக்கு கேஸ் போட்டவர் யார் அப்படின்னா ஒரு சமூக நல ஆர்வலர். அண்ணாமலை சொல்கிறார், இல்லை இல்லை, கிறிஸ்டின் மிஷினரி பட்டாசு வெடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக காசு கொடுத்து கேஸ் போட்டாருன்னு சொல்லி அவர் மேலே அவதூறு வழக்கு இருக்குது, இன்னும் இருக்குது. இதெல்லாம் தப்பான வார்த்தை இல்லை. இப்போ கிறிஸ்டின் மிஷினரின்னு சொல்கிறீங்க, அவங்க மத மாற்றம் பண்ணாங்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி நிறைய பேர் நீங்கள் நம்மளாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்க, நீங்கள் கூட கிறிஸ்துவ மிஷினரிகள் இந்தியாவில் எவ்வளோ பண்ணிகிட்டு இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். குக்கிராமத்தெல்லாம் போய் ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க அவங்க. நீங்கள் ஏன் நடத்தலை? நீங்கள் தானே இந்துக்கள் தானே, இந்துக்களுக்காக நடத்த வேண்டியதானே? அதை விட்டுட்டு கிறிஸ்டின் மிஷினரி கிறிஸ்டின் மிஷினரின்னு ஒழுங்காக படிக்கிறவங்களை கெடுத்துட்டு இருக்கீங்க. எல்லா இடத்துலையும் இப்போ அதாவது பேசணும்னா பிஜேபி பண்ணுறது அக்குருமாக நிறைய பேசலாம். நம்ம என்ன கேட்குறோம், வக்பு வாரியத்தில் கை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? யாராவது உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணாதா பிரச்சனை இருக்குதா? எதுக்கு இந்த சட்ட திருத்த மசோதா? அது கொஞ்சம் கூட அதாவது என்ன ஈவி இறக்கம் எதுவுமே இல்லாமல், அது பக்கத்தில் இருக்க நாட்டில் வந்து ஒரு கொந்தளிச்சு வெளியில் வராங்களா, அப்போ கூட புத்தி வர வேணாமா நமக்கு தெரியல. அமைதியாக இருக்க நாட்டில் இதெல்லாம் என்ன இது? எப்போ பார்த்தாலும் மத பிரச்சனையே கிளப்பிட்டு இருப்பீங்க. இதான் இது ஒரு மசோதா, இது எவ்வளோ பில் இருக்குது, இது ஒரு பில்லா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த ஒரு மசோதா, அதாவது வக்பு வாரிய மசோதாங்கிறது எல்லா கட்சிகளும் எதுக்கும் வேறு எதை பற்றியும் அவங்க வந்து டிஸ்கஸே பண்ணக்கூடாது, இதை பற்றியே அவங்க பேசணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட மசோதா இது. இப்போ தேவையற்ற மசோதா. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். பட்ஜெட்டில் 1000 குளறுபடி இருக்குது, நீட் தேர்வு பிரச்சனை இருக்குது, எவ்வளோ பிரச்சனை பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த வக்பு வாரியம்ங்கிறது இஸ்லாமியர்களை மேலும் கோவப்படுத்தக்கூடிய செயல் என்ன அர்த்தம்? ஏற்கனவே அவங்க மசூதி வச்சுருந்தாங்க, அதை இடிச்சிங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பாக இல்லையா? நீங்களே சொல்லுங்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம கோயில் இடித்தா நம்ம கோவம் வருமா வராதாங்க? அவங்க கோயில் இடித்து அங்கே நீங்கள் கட்டியிருக்கீங்க, அதை வேறு நியாயப்படுத்துறீங்க. இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ளணுங்கிறீங்க, எப்படிங்க ஏற்றுக்குவாங்க? சிறுபான்மை மக்கள் இது எல்லாரும் ஒன்றா தாங்க இருக்கும் நாட்டில். எதுக்கு இந்த பிரிவினை ஏற்படுத்துறீங்க? உங்களுக்கு நல்லா அப்டப்டாக தெரியுது, வேணும்னே பண்ணுறீங்க. ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை இன்னும் தீவிரமாக இது அந்த அங்கே இருந்தாலும் யோகின்னு உட்காந்துக்கிட்டு அவர் வந்து பண்ணுறதெல்லாம் அக்குருவமாக பண்ணுறது. அதாவது யோகினா அங்கே அங்கே அவ்வளோ ஊழலாம், இவர் யோகி. அதையும் தாண்டி இப்போ யோகிக்கும் கடவுளுக்கும் சண்டை, ரெண்டு பேருக்கும் சண்டை.
இன்னும் குறிப்பாக சொன்னால் அங்கே கன்வா யாத்திரையில் அது ஒரு பிரச்சனை. எல்லாமே பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரியே பண்ணுறது. ஒழுங்காக இருந்த அந்த விநாயகர் சதுர்த்தி அமைதியாக நடந்தது தமிழ்நாட்டில். அதை ஊர்வலம் நடத்துகிறேன்னு நீங்கள் ஆரம்பிச்சிங்க. நீங்கள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அங்கே போவேன் இங்கே போவேன்னு பார்த்தீங்களா? இந்த இந்து முன்னணின்னு ஒருத்தர், அவர் ராமகோபாலன், நம்ம நல்ல வேளை அவர் இறந்துட்டார். அவர் வச்சுட்டு போனது தான். நம்ம இறந்தவங்களை வச்சு குறை சொல்ல பார்க்க உண்மையிலே அவர் பண்ணுறது தான் அதெல்லாம். அதுக்கப்புறம் பிஜேபி, பஜ்ரங் தள், எத்தனை அமைப்பு ஒன்றாவது உருப்படியாக ஒரு வேலை பண்ணுறீங்களா? மறுபடியும் சொல்கிறோம், இந்த மசோதாங்கிறது உண்மையில் இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, எந்த இந்துக்களும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. என்னங்க அதை ஒத்துக்குவாங்க? ஏங்க அவங்க கோயில் அவங்க பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் தப்பு இல்லை, நியாயம் இல்லை. எவ்வளோ நீ அது இன்னொன்று, இந்துக்கள் இவங்க தான் இவங்க தான் இவங்களே சொல்லிக்கிறாங்க, நாங்கள் தான் இந்து, நாங்கள் தான் இந்துன்னு சொல்லிட்டு. எந்த ஒரு இந்துவும் அடுத்தவருடைய மதத்தில் தலையிடுவதை விரும்ப மாட்டார் தான் நம்ம நினைக்கிறோம். மறுபடியும் பிஜேபி நோட்டாக்கு கீழே எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீ வேணா பாருங்க, இதெல்லாம் இந்த அக்குருமெல்லாம் தாங்காதுங்க. இவங்க பண்ணுறதை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இறைவன் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாருன்னா, இறைவன் ஒருத்தர் இருந்தாருன்னா உடனே தண்டனை. அப்படி இல்லாட்டினா கூட இவர்கள் பண்ணுற விஷயம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.